ரொம்ப தூரத்துல பசுமையான வயல்வெளிகள் சூழ்ந்த ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பழைய ஓட்டு வீடு. அங்கதான் நம்ம கதையோட நாயகன் சகாயம் தாத்தா வாழ்ந்துட்டு வந்தார். ஊர்ல எத்தனையோ பேர் இருந்தாலும் சகாயம் தாத்தா ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அவர் வாரத்துல ஆறு நாள் அமைதியா இருப்பார். ஆனா ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டா போதும், அவரோட வீடு ஒரு திருவிழா கோலமா மாறிடும். அவரோட நாட்டுக்கோழி குழம்புக்கும் சுட சுட சோத்துக்கும் அந்த ஊரே அடிமைங்க. வழக்கம் போல ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடியற்காவை நான்கு மணிக்கெல்லாம் தாத்தா எழுந்துட்டார். ஐம்பது கிலோ கரிய வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தார். இத பார்த்த அவரோட மனைவி எலிசபெத் பாட்டி ஒரு கேள்விய கேட்டாங்க.
ஏங்க, உங்கள பார்க்கவே பாவமா இருக்கு. இந்த வயசுல எதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? பேசாம நாம ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிடலாம்ல. தினமும் சமைச்சா வேலையும் குறையும், காசும் நிறைய பார்க்கலாம்ல.
எலிசபெத், தினமும் சமைச்சா அதுக்கு பேரு வெறும் சாப்பாடு. ஆனா வாரம் ஒரு முறை சமைச்சாதான் அதுக்கு பேரு விருந்து. ஜனங்க ஒரு வாரம் முழுக்க காத்திருந்து சாப்பிடுறாங்களே, அந்த பசியில தான் நம்ம கையில இருக்கிற ருசியே இருக்கு.
சகாயம் தாத்தா கேஸ் அடுப்பெல்லாம் பயன்படுத்த மாட்டாருங்க. பெரிய விறகடுப்பு, அதுல மண் சட்டி. மசாலா பாக்கெட்டை உடைக்காம அம்மிக்கல்லுல இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம்னு எல்லாத்தையும் தன் கையாலேயே அரைப்பார். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சதும் அந்த வாசனை ஊர் முழுக்க பரவும் பாருங்க. அடடா, தாத்தா சமையல ஆரம்பிச்சிட்டாருன்னு வயல்ல வேலை செய்யறவங்க கூட வேலைய போட்டுட்டு ஓடி வருவாங்க. சரியா மதியம் பன்னெண்டு மணி. மக்கள் கையில் வாழை இலை வச்சுக்கிட்டு வரிசையா நிப்பாங்க.
தாத்தா, சீக்கிரம் போடுங்க. திங்கக்கிழமையிலிருந்து இந்த வாசனைக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
பொறுங்கப்பா பொறுங்க, எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு உண்டு, அவசரப்படாதீங்க.
அன்னைக்குன்னு பார்த்து அந்த வழியா ஒரு பெரிய பணக்காரர் கார்ல வந்தார். கூட்டத்தை பார்த்து இறங்கி வந்தவர் தாத்தாவோட குழம்ப ருசிச்சு பார்த்தார். பிரமிச்சு போயிட்டார்.
பெரியவரே, என்ன ருசி இது! என் வாழ்நாள்ல இப்படி சாப்பிட்டதே இல்ல. பேசாம என் கூட சிட்டிக்கு வந்துடுங்க, லட்ச லட்சமா சம்பளம் தரேன். இல்லனா இந்த ரெசிபியை மட்டும் எழுதி கொடுங்க, இப்பவே பெட்டி நிறைய பணம் தரேன்.
தாத்தா அந்த பணத்தை ஏறெடுத்து கூட பார்க்கல. சிரிச்சுக்கிட்டே சொன்னார்.
தம்பி, பணத்தை கொடுத்து நீங்க ரெசிபிய வாங்கலாம். ஆனா இந்த விறகடுப்பு புகைய வாங்க முடியுமா? அம்மிக்கல்லுல அரைக்கிற அந்த பக்குவத்தை வாங்க முடியுமா? முக்கியமா பசியோட வர்றவங்களுக்கு பரிமாறுற அந்த அன்ப கடையில விக்க மாட்டாங்களே தம்பி.
பணத்தால் சுவையை வாங்க முடியாதுன்னு புரிஞ்சுகிட்டு அந்த பணக்காரர் அமைதியா கிளம்பிட்டார். வருஷங்கள் ஓடுச்சு. தாத்தாவுக்கும் வயசாகுது. முன்ன மாதிரி அவரால வேகமா சமைக்க முடியல. ஒரு நாள் சாயங்காலம் திண்ணையில கவலையா உட்கார்ந்திருந்தார்.
என்னங்க, ஏன் முகம் வாடி போயிருக்கு?
எனக்கு வயசாயிடுச்சு எலிசபெத். எனக்கு அப்புறம் இந்த ஊர் மக்களுக்கு யாரு இப்படி சமைச்சு போடுவா? இந்த ருசி என்னோட போயிடுமோன்னு பயமா இருக்கு.
அப்போ வாசல்ல ஒரு சின்ன பையன் பரட்ட தலையோட கிழிஞ்ச சட்டையோட வந்து நின்னான்.
ஐயா, ரெண்டு நாளா சாப்பிடல.
குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
பதறிப்போன தாத்தா ஓடி போய் தண்ணி மட்டும் இல்லாம மீதம் இருந்த கறியும் சோறும் போட்டு கொடுத்தார். அந்த பையன் கண்ணுல தண்ணியோட அதை சாப்பிட்டான்.
தம்பி, உனக்குன்னு யாரும் இல்லையா? என்னோட இருந்துடுறியா?
எனக்கு யாரும் இல்ல தாத்தா. நான் இங்கேயே இருந்து உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கேன்.
அன்னைக்கு தாத்தா முகம் மலர்ந்துச்சு. அந்த பையன் தாத்தா கூடவே இருந்தான். மசாலா அரைக்க கத்துக்கிட்டான், விறகடுப்பு பத்த வைக்க கத்துக்கிட்டான், எல்லாத்துக்கும் மேல சமையல்ல அன்பு கலக்க கத்துக்கிட்டான். அன்பை விதைக்கிறவங்க என்னைக்குமே அழிய மாட்டாங்க. சகாயம் தாத்தாவோட அந்த சுவை இன்னைக்கும் அந்த கிராமத்துல மணம் வீசிக்கிட்டே தான் இருக்கு.